Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி ஆன்மீக பரிகாரங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய பதினேழாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய முதல் நாள். அதே போல் கிழமை நாளை நாள் புதன்கிழமை. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திதி வந்து ஏகாதேசி திதி. நாளை நாள் ஒரு சிறப்பான நாளுங்கிறது இதை விட வேறு எதுவுமே தெரிய வேண்டாம். ஏன்னா நாளை நாள் புரட்டாசியுடைய முதல் நாள் ஏகாதசி வருது. ஸோ நாளை நாள் ஒரு அற்புதமான நாள். ஸோ இந்த அற்புதமான நாளில் புரட்டாசி ஒன்று பிறக்கிறதுனால என்ன மாதிரி பொருட்கள் வாங்கணும், என்ன தானம் செய்யணும், என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, புரட்டாசி வரக்கூடிய நாளை நாள் இந்த தவறுகளை மறந்து செய்யக்கூடாது. அதை செய்தீங்கன்னா பெரிய ஆபத்து வரும். அதனால் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற விவரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஆக்சுவலி தமிழ் மாதம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிறப்பு கொண்டு இருக்கும். ஆடி மாதம் எப்படி சுப முகூர்த்தம்லாம் வந்து செய்ய மாட்டோமோ அதே போல் புரட்டாசி மாதத்திலும் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்யப்படாது. அதுக்குன்னு இந்த மாதம் ரொம்ப மோசமான மாதம்னு கிடையாது. இந்த மாதம் மிகவும் சக்தி வாய்ந்த மாதம் தான் ஆன்மீக ரீதியாக. இந்த மாதத்தில் ரொம்ப சக்தி யாருக்கு இருக்குன்னா பெருமாளுக்கு இருக்கும். ஏன்னா பெருமாளுக்கு உகந்த மாதமாக தான் புரட்டாசி மாதமானது பார்க்கப்படுது. இந்த வருடம் புரட்டாசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை வந்து பிறக்குது. அதுவும் பெருமாளுக்குரிய சிறப்பான ஏகாதசி திதியில் பிறக்குது. அதனால் இதுவே ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. ஸோ இந்த விசேஷமான புரட்டாசி மாதத்தில் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற விவரங்களை சொல்ல போகிறேன். ஸோ எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது புரட்டாசியில் செய்யக்கூடாத செயல்கள் இதெல்லாம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. விசேஷகரமான நாட்கள் என்று பல நாட்கள் இருக்கிறது. ஒரு சில நாட்கள் வழிபாட்டுக்குரிய நாட்களாக கருதப்படும். ஒரு சில நாட்கள் முன்னோர்களுக்குரிய வழிபாட்டு செய்யக்கூடிய நாட்களாக திகழும். ஒரு சில நாட்கள் கடன் அடைவதற்குரிய நாட்களாக திகழும். ஒரு சில நாட்கள் வாஸ்து செய்வதற்குரிய நாட்களாக திகழும். இப்படி நாம் கூறிக்கொண்டே செல்லலாம். இப்படிப்பட்ட நாட்களில் சில காரியங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்ய வேண்டும் என்றும் சில காரியங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது இந்த மாதிரி சிறப்பான நாட்களில் சில காரியங்கள் செய்ய வேண்டும், சில காரியங்கள் தவிர்க்க வேண்டும் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட விசேஷமான நாட்களை ஒன்றாக திகழ்வது புரட்டாசியில் வரக்கூடிய நாட்கள். ஒவ்வொரு புரட்டாசியில் வரக்கூடிய நாட்களுமே இந்த செயலை மறந்து கூட செய்யக்கூடாது.
இந்த செயல்கள் செய்தால் என்னதான் வந்து ஆபத்து அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ புரட்டாசியில் செய்யக்கூடாத செயல்கள் பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசி மாதங்கிறது பெருமாளுக்குரிய மாதமாக திகழ்கிறது. அதிலும் குறிப்பாக புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை வழிபாடுவதற்கு உகந்த தினமாக கருதப்படுது. பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டுங்கிறது தான் புரட்டாசியில் நியதி. இப்படி நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நம்ம வாழ்வில் செல்வ வளங்கிறது அதிகரிக்கும். மேலும் புரட்டாசி சனிக்கிழமை தோறும் பெருமாளை விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் இருந்தாலும், விரதம் இல்லாமல் வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும், ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும், வீட்டிலே வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் கோவிந்தாங்கிற நாமத்தை கூற வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி கூறினோம் என்றால் சனி பகவானுடைய ஆதிக்கத்திலிருந்து நம்மளை நாம தப்பிக்க முடியும். சனி பகவானுடைய கருணை பார்வை நம் மீது விழ ஆரம்பிக்கும். அப்படி அவ்வளவு சிறப்பு மிகுந்த புரட்டாசியில் வரக்கூடிய நாட்களில் சில செயல்களை நாம் செய்யக்கூடாது. அப்படி செய்வதன் மூலம் நமக்கு வறுமை ஏற்படும், கஷ்டம் அதிகரிக்கும் என்று கூறப்படுது. அந்த செயல்கள் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத தெரிந்து கொள்வோம் வாங்க. மறந்தும் கூட புரட்டாசியில் யாருக்கும் ஃபஸ்ட்டு கடன் தரக்கூடாது. அப்படி நாம் கடன் கொடுத்தோம் என்றால் அந்த பணம் திரும்ப கிடைக்காது. அதே போல் புரட்டாசியில் யாரிடமிருந்தும் பணத்தை கடன் வாங்கக்கூடாது. அதையும் மீறி வாங்கினோம் என்றால் வட்டி மட்டுமே கட்ட வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். அதிக அளவில் கடன் சேர ஆரம்பிக்கும். அதனால் புரட்டாசியில் இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த தவறுகள் வந்து செய்யக்கூடாது. இதற்கு இணையான மற்றும் ஒரு செயல் இருக்குது. அதுதான் பொருட்களை இரவலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாங்கிறது. நாளைக்கு திருப்பி தரேன் அந்த மாதிரி எந்த பொருளையும் யாரிடமிருந்தோ இந்த டைம் வாங்கக்கூடாது. அதே போல் யாருக்கும் எந்த பொருளையும் கொடுத்து விட்டு இருக்கக்கூடாது. இதற்கு பதிலாக இதையே நீயே வைத்துக்கொள் என்று கூட கொடுத்து விடுங்க. ஆனால் இரவலாக கொடுக்காதீங்க. எந்த அளவிற்கு இந்த தானங்கள்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு நல்லது. இந்த தானம் செய்கிறது அந்த அளவிற்கு நம்மளுடைய பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக உயர்வதற்கு உதவியாக இருக்கும். முடிந்தவரை நீங்கள் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் இயன்ற அளவு தானத்தை இந்த புரட்டாசியில் செய்யுங்க. அதன் மூலம் சனி பகவானுடைய அருளும் பெருமாளுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று கூறப்படுது. அதே போல் சனிக்கிழமை பெருமாள் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து அவருடைய நாமங்களை உச்சரிப்பது என்பது மிகவும் சிறப்பு. ஆலயத்திற்கு செல்ல இயலாதவங்க இருந்தாலும் வீட்டிலேயே இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு முன்பாக சக்கரை பொங்கல், லட்டு போன்ற ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைத்து தீபம் ஏற்றி அதிலே குறிப்பாக உச்சரிக்கக்கூடிய மந்திரத்தினால ரொம்ப நல்லது. அதனால் மந்திரங்கள் தெரிஞ்சால் உச்சரிங்க. பெருமாளுடைய அருளும் மகாலட்சுமி தாயார் அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் பெருக ஆரம்பிக்கும். இந்த செயல்கள் இப்போ நான் சொன்னது எல்லாமே புரட்டாசியில் மட்டும் இல்லாமல் புரட்டாசியில் எல்லா நாள்லையுமே கடைபிடிக்கணும். சனி பகவானால் நமக்கு எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாது.
அதனால் நம்பிக்கையோட இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு ஒரு பரிகாரம் என்னன்னா, பணம் தரக்கூடிய பத்து ரூபாய் பரிகாரத்தை புரட்டாசி முதல் நாள் வந்து நாம் செய்ய வேண்டும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அதையும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஆக்சுவலி மனிதர்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது இந்த பணம் தான். பணத்தை எளிதில் ஈர்க்கக்கூடிய வித்தையை நாம் தெரிந்து வைத்து கொண்டால் போதும், வாழ்க்கையில் பெரிய அளவில் போராட வேண்டிய அவசியம் இருக்காது. மனிதர்களுடைய இந்த அழகான வாழ்க்கை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் அதற்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் பணம். இந்த பணத்தை மகாலட்சுமி வசி செய்வதற்கு ஒரு எளிமையான வழியை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை நீங்கள் தெரிஞ்சு பண்ண போகிறீங்க. இந்த மூன்று வசிய பொருட்களும் வெறும் பணத்தை மட்டும் ஈர்த்து கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுக்காது. நேர்மறையான ஆற்றல், வெற்றி, சுறுசுறுப்பு இந்த மாதிரி அனைத்தையும் கொண்டு வந்து உங்கள் கையில் சேர்க்கும். உங்கள் கையில் இருக்கக்கூடிய பத்து ரூபாய் பணத்தை பல ஆயிரம் ரூபாயாக மாற்றி காட்டக்கூடிய அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த அந்த மூன்று பொருள் என்னென்ன, இந்த பரிகாரத்தை எப்படி செய்வதுங்கிறத வாங்க பார்க்கலாம். பணத்தை இரட்டிப்பாக்கி தரக்கூடிய பரிகாரம் இது, நம்பிக்கையோட செய்யுங்க. மிக மிக எளிமையாக நமக்கு கிடைக்கக்கூடிய பொருள் அருகம்புல், தர்பைப்புல், மறிக்கொழுந்து. இந்த மூன்று பொருட்களுமே நல்லவற்றையே அப்படியே ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய சக்தி அதிக அளவு இருக்குது. இந்த பிரபஞ்சத்திடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேராற்றலை எல்லாம் கூட சுலபமாக ஈர்த்துவிடும். நமக்கு சுலபமாக இந்த பொருட்கள் கிடைப்பது இதனுடைய அருமை பெருமைகள் நமக்கு தெரிவதில்லை. இந்த பிள்ளையாருக்கு ரொம்பவே பிடித்த பொருள் அருகம்புல். நிறைய நேர்மறை ஆற்றலை தன்னகத்தே ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது தர்பைப்புல். மகத்துவமான காரியங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மகத்தான ஒரு பொருள் மறிக்கொழுந்து. ஸோ வாசம் மயங்காத ஆளே இருக்க முடியாது. இந்த மூன்று பொருட்களை எடுத்து ஒரு விரல் அளவுக்கு மடித்து வைத்து கொள்ளுங்க. எல்லா பொருட்கள்ல இருந்து இரண்டு என்ற எண்ணிக்கை எடுத்தால் கூட போதும். இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக சேர்த்து ஒரு மஞ்சள் நூலில் கட்டி பத்து ரூபாய் நோட்டுக்கு நடுவே கட்டி இந்த பொருட்களை வைத்து அப்படியே சுருட்டுங்க. மீண்டும் மேலே ஒரு மஞ்சள் நூல் போட்டு இந்த பத்து ரூபாய் நோட்டை கட்டி உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு உங்களுக்கு நிறைய பணம் சேரணுங்கிற மாதிரி வேண்டிக் கொள்ளுங்க. பணத்தை எளிதில் ஈர்க்கிறது முடியும். சீக்கிரம் பணக்காரராக மாறுவீங்க. இந்த பத்து ரூபாய் சீக்கிரமே பத்தாயிரம் ரூபாயாக மாறும். ஸோ ரெடியானதை பீரோவில் வைத்து விடுங்க. இவ்வளவுதான் பரிகாரம். அந்த பணத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து ஈர்க்கிறதுக்கு இது ஒரு பெரிய இதாக இருக்கும். இந்த புரட்டாசியுடைய முதல் நாள் பத்து ரூபாய் வைத்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இதை நீங்கள் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்போ தான் பரிகாரமானது பலிக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் வந்து பலிக்காது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் வந்து சொல்லப்படல.
ஸோ அவ்வளோதாங்க. இந்த ஒரு தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் என்னென்ன காரியங்கள் செய்யக்கூடாது, பத்து ரூபாய் பரிகாரம் எல்லாமே தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இனி நிறைய புரட்டாசி தாள்கள்லாம் வந்து வரும். நன்றி, வணக்கம்.